Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து பாவ் பாஜி மசாலா பவுடர் எப்படி வீட்டிலேயே தயார் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு பார்த்துருவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் சுக்கு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர் இல்லைன்னா ட்ரை மேங்கோ பவுடர், மூணு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு ஏழு காஞ்ச மிளகா. ஸ்பைசஸில் வந்து ஒரு மூணு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, மூணு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, அப்புறம் ஜாதிபத்திரி. அடுத்து வந்து ஜாதிக்காய் வந்து ஒன்று ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கோம், ஆனால் ஃபுல்லாக சேர்க்க மாட்டோம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து பிளாக் சால்ட், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அப்புறம் ரெண்டு பிரிஞ்சி இலை. ஒரு சின்ன கடாயில் நீங்கள் வச்சுருக்க இந்த மிளகாயை வறுத்துக்கோங்க. அடுத்து வச்சுருக்க சோம்பை எடுத்து வறுத்துக்கோங்க. எல்லாமே லைட்டாக அந்த சூடு ஏறுச்சுன்னா போதும், அப்போ தான் நமக்கு வந்து நல்லா ஃபைன் பவுடராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எல்லாத்தையும் வெயிலில் காய வச்சு எடுத்து நீங்கள் அந்த மாதிரி அரைச்சாலும் ஓகே தான். அடுத்து ஜீரகம் எடுத்து வறுத்துக்கோங்க. அடுத்து தனியாவையும் போட்டு வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மிளகையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வச்சுருந்த ஜாதிக்காலேருந்து இவ்வளோண்டு பீஸ் தான் நம்ம ஆட் பண்ணுறோம், இடித்து கொஞ்சமாக எடுத்திருக்கோம். ஸோ அதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அது ப்ளஸ் நம்ம ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, அப்புறம் அன்னாச்சி பூ, அது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். ஜாதிபத்திரி எல்லாத்தையும் வறுத்து எடுத்துருக்கோம் இல்லையா, அது கூடயே நம்ம வந்து ஆம்ச்சூர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சுக்குத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பிளாக் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணி கொஞ்சம் ஆறுன விட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணிக்குவோம். எல்லா பொருளையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். நல்லா வாசம் வருது. நம்ம இப்போ அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். பாவ் பாஜி மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் பாவ் பஜ்ஜி செய்யும்போது இதுலேருந்து ஒன் ஆர் டூ டீஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.